சனி சந்திரன் ஒரு ராசியில் இணைந்திருப்பது, ஒருவரை ஒருவர் சமசப்தமாக பார்த்து கொள்வது, சந்திரன் வீட்டில் சனி இருப்பது, சனி வீட்டில் சந்திரன் இருப்பது, சந்திரன் சனியின் சாரத்திலோ சனி சந்திரனின் சாரத்திலோ இருப்பது, சார பரிவர்த்தனை பெற்றிருப்பது, இவை புணர்வு தோஷம் எனப்படும். இந்த தோஷம் பெரும்பாலும் திருமண தடைகளை ஏற்படுத்தும். இவற்றின் வலுவை பொறுத்து திருமணம் பேசி முடித்த பின் தடைபடுவது, பூ வைத்த பின் நிச்சயார்த்தம் செய்த பின் நிற்பது, மண்டப வாடகை கொடுத்த பிறகு நிற்பது, திருமண நேரத்தில் திடீர் பிரச்சனைகள் உருவாவது, சம்பந்தப்பட்ட குடும்பங்களில் திடீர் உயிர் காரகங்களை பாதிப்பது, இழப்பை ஏற்படுத்துவது போன்றவற்றை ஏற்படுத்தும். அனுபவத்தில் தடைபெற்ற நின்று போன திருமண ஜாதகங்கள் நிறைய வருகின்றன. திருமணத்திற்கு பிறகும் குடும்பத்தில் சச்சரவுகளை ஏற்படுத்துகின்றன. இருப்பினும் இந்த சனி சந்திரன் இணைவு சம்பந்தம் உடல் வலுவை குறைத்தாலும் ஓயாத உழைப்பையும் கொடுத்தாலும் எல்லாவற்றையும் சமமாக பாவிக்கும் தன்மையையும் தலைமை தாங்கும் பண்பையும் சாதனைகளை செய்யவும் வைக்கும்.